வணக்கம். ARIYA ULAGAM சேனலுக்காக இன்று நாங்கள் அறிமுகப்படுத்தும் கோவில் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள குமாரநல்லூர் தேவி மகமாயி ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறைகள், சிறப்பம்சங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த கோயிலுக்குள்ள உள்ள என்ட்ரன்ஸில் போகிறோம். மற்ற விவரங்களை தொடர்ந்து பார்ப்போம்.
மலையாள தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகவதி அம்மன் கோயில்லையும் மீனாட்சியுடைய பேர் தான் வந்து பிரபலியமாகவே இருக்குது. மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இப்போ நம்ம பார்க்க போகிற தேவி மகமாயி கோயிலாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே நடக்கிற திருவிழாவுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற அந்த அர்ச்சகர்களும் வந்து கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு இதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து கோட்டையத்தில் குமாரநல்லூர் இந்த ஏரியாவில் இருக்க அந்த கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்காக பயணத்தை துவங்கிட்டோம். நம்மளுடைய இந்த ஆன்மீக தேடலில் நிறையா கேரள ஆலயங்களை வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறதா இந்த ARIYA ULAGAM சேனலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்குது. வாங்க, இன்றைக்கி நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நேராக வந்து ட்ரெயின் இங்கே வந்து ஏற்கனவே குமாரநல்லூர் நோக்கி போயிட்டு இருக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் அங்கே ரீச் ஆகிடுவோம். குமாரநல்லூரை இறங்கிட்டு இந்த கோயிலினுடைய உள்ள வரலாறுகள் என்ன பார்ப்போம். இந்த கோயிலுடைய குறிப்பாக வந்து இந்த கோயிலை பற்றி எதுக்காக எதுக்காக கேள்விப்பட்டு வந்தோம்னா, இந்த கோவிலில் ஏவல், பில்லி, சூன்யம், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி இருக்க எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த கோவிலில் வந்து செய்கிற முறையான வழிபாடு, ஆத்மார்த்தமான பக்தி, இதை நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த பயணத்தை நோக்கி துவங்கிட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரீச் ஆயிடுவோம். வாங்க போகலாம்.
கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கினோம்னா இங்கே வர்றதுக்கு ஆட்டோ இருக்குது. ஆட்டோவுக்கு வந்து நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆட்டோ பிடிச்சி வர்றவங்களும் வந்துக்கலாம். ஆட்டோ பிடிக்காம ட்ரெயினில் வர்றவங்க அப்படின்னா கொல்லம், கொல்லத்துலேருந்து நம்ம எர்ணாகுளம் போகிற வழியில் குமாரநல்லூர் அப்படிங்கிற சின்ன ஸ்டேஷன் அது இறங்கிக்கலாம். அது வந்து மெமு ட்ரெயின் மட்டும்தான் நிற்கும், மற்ற எல்லா ட்ரெயின் நிற்காது. எர்ணாகுளத்துலேருந்து நம்ம கோட்டயம் வந்தாலும் அந்த வர்ற வழியிலையும் குமாரநல்லூர் சொல்லி இறங்கிக்கலாம் ட்ரெயினில். அப்படி இல்லைன்னா நேராக நீங்கள் கோட்டயம் போயிடலாம். கோட்டயத்துலேருந்து அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சோம்னா அவர் ஆட்டோக்கு வருது வருங்க. ஏன்னா கோட்டயத்துலேருந்து வர்ற ஆட்டோ தான். கோட்டயத்து வந்து ஆட்டோ பிடிச்சி ஒரு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வந்துட்டு போயிடலாம். பார்க்கிங் பண்ணுறதுக்காக இருக்குது. கார் வந்தாலும் பார்க்கிங் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த, சொல்லவே தேவையில்ல, கேரளாங்கிறது வந்து ஒரு மலைநாடு தான். ஒரு ரம்மியமான இயற்கை இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது.
கேரளா வர்றவங்க தவறாமல் இந்த இடத்த தரிசனம் பண்ணலாம். வணக்கம். ARIYA ULAGAM சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஒரு கோயிலை அறிமுகப்படுத்துகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள குமாரநல்லூர் தேவி மகமாயி திருக்கோவில். இந்த கோவிலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு மகிமை இருக்குது. இந்த கோயிலை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயிலினுடைய வரலாறு மற்றும் இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்னங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க போகலாம். கோயிலுடைய உள்பகுதியில் வந்து உள்ளே வந்துட்டா இப்போ சிவன் கோயில் இருக்குது. நம்ம இப்படியே பிரகாரத்தை சுற்றிட்டு அதுக்கு முன்னாடி சாமி தரிசனம் பண்ணுவோம். சாமி தரிசனம் பண்ணுறப்ப வந்து நம்ம மேலாடை வந்து கலட்டிடணும். இது கேரளாவில் எல்லா பக்கமும் உள்ள நடைமுறை. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் வந்து ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இருக்கிற அரசர்களால் கட்டப்பட்டது. இதனுடைய சுற்றுச்சுவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், அத்தனையுமே வந்து லட்சோப லட்சம் தீபங்கள் ஏற்றுறது மாதிரி இதனுடைய சுற்றுச்சுவர் எல்லாத்துலேயுமே பித்தளையால் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க, இது எல்லாம் திருவிழா டைமில் இந்த தீபங்கள் வந்து லட்சோப லட்சத்தெட்டு தீபம் ஏற்றணும்னு சொல்லுவோம்ல, அதுக்கான அமைப்பு. மறக்காமல் இந்த கோயிலுக்கு ஒரு டைம் எல்லாருமே வாங்க, தரிசனம் பண்ணுங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த கோவிலினுடைய சுற்றுப்பிரகார சுவர் எல்லாத்துக்குமே தீபம் ஏற்றுறது மாதிரி மிக அற்புதமாக வந்து செ செஞ்சுருக்காங்க. எல்லாமே மரத்தால் ஆன சுவர்கள். இங்க பாருங்க, இதில் எல்லாத்துலேயுமே சுற்றி வந்து ஒவ்வொரு வரிசையிலையும் கம்ப்ளீட்டாக விளக்குதாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்புள்ள கோவில் வந்து கேரளாவிலே வந்து இந்த கோயில் மட்டும்தாங்க. இந்த கோவிலுடைய சிறப்பம்சங்கள் என்னென்னா, ஒரு ஒரு எதிரிகள் வந்து ஒரு அப்பாவிகளை வந்து ஏமாற்றி அவங்களுடைய சொத்தை அபகரிக்கிறப்பையும், இல்லை யாரையாச்சும் ஒரு அப்பாவிகளை வந்து பலம் கொண்டவர்கள் தாக்கி அழிக்கிறப்பையோ, அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த கோயிலை வேண்டுதல் பண்ணுறப்ப அவங்கள தவறாமல் அந்த தெய்வம் வந்து தண்டிக்கும் அப்படிங்கிறது வரலாறு. இந்த கோவிலுக்கு வந்து ஒரு டைம் வந்து பாருங்கள், மிக மிக ஒரு அந்த விதமான ஒரு அமைதி திருப்தி கிடைக்கும். ஒரு நாளாச்சும் இந்த தீபங்கள்லாம் ஏற்றி ஜொலிக்கிறப்ப இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணணும். நமக்கு அந்த கொடுப்பினை கிடைக்குமாங்கிறது அந்த பகவதி அம்மனுக்கு தான் தெரியணும். இந்த கோவில்லையும் என்னுடைய எதிரிகள் எல்லாருமே ஒரு நேரத்தில் மிக தவறாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்காக நான் யாரையுமே தாக்கலை. இந்த தெய்வகிட்ட தெய்வத்திட்டத்தை மட்டும்தான் முறையிட்டேன். ஆனால் இன்னைக்கு அந்த அவங்களுக்கு எல்லாத்துக்குமான கூலியை கொடுத்துருக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
இந்த கோயிலை சுற்றி வர்றதுகளுக்கு அருமையான பாதம் அமைச்சிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான கோவிலுங்க. எல்லாத்துலேயுமே இங்கே பாருங்கள், சிவனுடைய எல்லாத்துலேயுமே இந்த தீபம் தான் மிக அற்புதமாக இருக்குது. தவறாமல் அந்த கோயிலுக்கு வாங்க. இப்போ இந்த கோயிலுடைய கருவறையை வந்து உள்ள அநேகமாக வந்து படம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நம்ம அதில் காட்ட முடியாது. கோயிலுடைய சுற்றுப்பிரகாரம் மட்டும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். லட்சத்தெட்டு தீபங்கள் ஏற்றப்படுற கோவில் இது. இந்த தீபங்கள் எல்லாம் ஏற்ற இந்த கோவில் வந்து பிரகாசமாக ஜொலிக்கிறப்ப இதனுடைய அழகே தனி, இதனுடைய அம்சமே தனியாக இருக்கும். தவறாமல் ஒரு டைம் எல்லாம் மறக்காமல் அந்த இடத்துக்கு வாங்க. இப்போ நம்ம அந்த கருவறை பக்கம் வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து மேலாடை கழட்டிடணும். இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். தரிசனம் பண்ணிட்டு திருப்பி வீடியோவில் நம்ம சந்திப்போம். இப்போ நம்ம கோயிலுடைய வெளிப்பக்கத்துக்கு வந்துட்டோம். பின்புறமாக ஒரு குளம், அதுக்கான குளம் வந்து இருக்குது. அந்த குளத்தை இப்போ பார்த்துக்குவோம். பின்புறம் இதுக்கான தீர்த்த சுனை இருக்குது. இந்த பக்கம் வந்து நம்ம எல்லாம் வர்ற பக்தர்களுக்கு சாப்பிட்றது மாதிரி ஒரு சைவ ஹோட்டல் இருக்குது. பின்னாடி அன்னதானமும் நடக்குங்க. கார் பார்க்கிங் எல்லாமே உள்ளது. சௌகரியமான எல்லாமே சௌகரியமாக இருக்குது. இப்போ இந்த கோயிலுடைய மற்ற விவரங்களை பார்த்தீங்க. நீங்களும் மறக்காமல் கேரளா வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இடத்த வந்து திருப்பி சொல்கிறேன். கோட்டயம் மாவட்டம் குமாரநல்லூரில் இருக்குது. ரயில் நிலையத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து குமாரநல்லூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குனீங்கன்னா அது வந்து மெமு ட்ரெயின் மட்டும் தான் நிற்கும். அங்கே இறங்குனீங்கன்னா இறங்கி அங்கேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடந்தே வந்துடலாம். இந்த கோயில் ஒரு அற்புதமான கோவில். இந்த கோயிலுடைய பேர் தேவி மகமாயி கோ மகமாயி கோயில். வச்ச வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுது. தவறாமல் வந்து இந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.